மங்கள மாமி, நல்ல காலம் பிறக்குது, நல்ல காலம் பிறக்குது, வடக்கிருந்து நல்ல செய்தி வருது, இந்த ஊட்ட அம்மா எங்கேயோ போக போகுது, எட்டக்கை பயணம் கை கூட போகுது, நல்ல காலம் பிறக்குது, நல்ல காலம் பிறக்குது. குடுகுடுப்புக்காரனின் தொடர்ச்சியான அலறலால் மங்களத்து மாமி வெளியே வந்து எட்டி பார்த்தாள். இந்த பெரியம்மாவுக்கு நல்ல காலம் பிறக்குது, அரிசி பருப்போடு காசு கொண்டாந்து போடுங்க, எட்டாக்கை பயணம் கை கூட போகுது, இந்த பெரியம்மா பிளேனில் பறக்க போகுது, ஜக்கம்மாவுக்கு அந்த கொடியில் உள்ள புடவையை எடுத்து சுருட்டி போடுங்க, வெளியூர் போகிற சின்னம்மாவுக்கு கல்யாணம் கூடி வருது, இந்த ஜக்கையாவுக்கு ஒரு துண்டு இருந்தால் போடுங்க, நல்ல காலம் பொறுக்குது, நல்ல செய்தி வருது, 4 வீட்டுக்கு நல்ல செய்தி சொல்ல போகணும், நாளையாச்சு ஜக்கம்மாவுக்கு போட வேண்டியதை போட்டு சீக்கிரமாக அனுப்பி வைங்க, வஸ்திரத்தை போடுங்க, அரிசி பருப்பும் போடுங்க, காசு பணம் கொடுத்துருங்க, அமெரிக்காவுக்கு பயணம் போக போறீங்க, புடவையை சுருட்டி துண்டோடு போடுங்க என குடுக்குடுப்புக்காரரு சொல்ல சொல்ல மங்களத்தம்மா அவர் கேட்ட ஒவ்வொன்றாக போட ஆரம்பித்தார். இதெல்லாம் எதிர்ப்புற மாடி வீட்டின் ஜன்னல் வழியாக பார்த்து கொண்டிருந்த MSc computer science படித்து வரும் ராஜிக்கு சிரிப்பாய் வந்தது. மங்களத்து மாமியை பற்றி ராஜிக்கு ரொம்ப நல்லா தெரியும். ராஜியின் தாயாரும் நிறையவே நிறைவாக சொல்லியிருக்கிறார்கள். சின்ன வயதிலே வயிற்றில் குழந்தையை சுமந்து நிறை மாத கர்ப்பிணியாக இருந்த போதே கணவனை இழந்து விதவையானவள். பொறுமையில் பூமாதேவி, சமையல் வேலைகளிலும் பட்சணங்கள் முதலின செய்வதிலும் கை தேர்ந்தவள். கணவனை இழந்த மங்களமாமி பல வீடுகளில் பலவேறு விசேஷங்களுக்கு அடுப்படியின் அனலில் வெந்து உழைத்து உழைத்து ஓடாகி தான் படிக்காவிட்டாலும் தன் ஒரே மகள் பத்மாவை நன்கு படிக்க வைத்து இன்று அவள் ஒரு சாஃப்ட்வேர் கம்பெனியில் இன்ஜினியராகி கை நிறைய சம்பாதிக்க பட்டணம் போய் ஒரு மாதமே ஆகிறது. இந்த ஊரிலே இதுவரை வாழ்ந்து வந்துள்ள மங்களமாமி இனி தன் பெண்ணுடன் சேர்ந்து வாழ சென்னைக்கு சென்றாலும் செல்லலாம். அதை தான் அந்த குடுகுடுப்புக்காரர் சொல்கிறாரோ என்னவோ என ராஜி தன் மனதில் நினைத்து கொண்டாள். மதியம் மங்களத்து மாமி வீட்டுக்கு ராஜி வந்தாள். உள்ளே நுழையும் போதே ஏலக்காயுடன் வெள்ளப்பாகு வாசனை மூக்கை துளைத்தது. வாடி ராஜி வா. அடுப்படியில் பாகு கிளறிக்கொண்டே மங்களத்து மாமி ராஜியை வரவேற்றாள். தோல் நீக்கிய வேர்க்கடலை பருப்புகளை வெள்ளைப்பாகில் போட்டு கலந்து சூட்டோடு இறக்கி பருப்பு தேங்காய் கூடுகளில் அடைக்க ஆரம்பித்தாள். மாமி சூடாக ஒரு உருண்டை பிடித்து ராஜியிடம் கொடுத்து சாம்பிள் பார்க்க சொன்னாள். சூப்பர் டேஸ்ட் மாமி என்று சொல்லி மங்களத்து மாமியின் கைகளை பிடித்து முத்தமிட்டாள். ராஜி, நம்ம டாக்டர் வீட்டு பொண்ணுக்கு நிச்சயதார்த்தம், 4 ஜோடி பருப்பு தேங்காய் பிடித்து தரணுமா? கடலைக்காய் முடிஞ்சது, பருப்பிக்காய், லாடுக்காய், மனோரக்காய் 3 இனிமேல் தான் பிடிக்கணும். கூட மாட எனக்கு ஒத்தாசையா நம்ம பத்மா இருந்தா, அவ இல்லாதது இப்போ வீடே விரிச்சோன்னு இருக்கு என்றாள் மாமி. என்ன மாமி, அமெரிக்கா போறாளாமே கேள்விப்பட்டேன், என்னிடம் சொல்லவே இல்லையே நீங்க என்றாள் ராஜி. அமெரிக்கா எங்கே இருக்கு? நம்ம ஊர்லேருந்து எவ்வளோ தூரம்? பஸ்லேயே போகணுமா, ரயிலில் போகணுமா?
எவ்வளோ மணி நேரம் பயணம் செய்யணும்? காசிக்கு போகணுன்ட்டு எனக்கு வெகு நாளாக ஒரு ஆசை உண்டு. இந்த அமெரிக்கா காசியை தாண்டி இருக்குமா? காசியை முன்னாலேயே இருக்குமா? மங்களத்து மாமி அப்பாவித்தனமாக கேட்டாள். ராஜிக்கு ஒரே சிரிப்பாக வந்தது. ஏதோ குடுகுடுப்புக்காரன் காலங்காத்தாலே வந்து நல்ல காலம் பொறுக்குது, நல்ல செய்தி வருதுன்னு ஏதோ இதோ நாலு நல்ல வார்த்தைகள் சொல்லி போனா சரின்னு சந்தோஷத்திலே அவனுக்கு கொஞ்சம் அரிசி பருப்பு 5 ரூபாய் பணம், பத்மாவி பழைய புடவை ஒன்று, தலை துவட்டும் துண்டு ஒன்று எல்லாவற்றையும் அவனுக்கு கொடுத்து அனுப்பி வச்சேன். துணி போனா பிணி போனாப்புலன்னு சொல்லுவா. அவன் கேட்குறத கொடுத்துடணும், இல்லாவிட்டா கோபத்தில் ஏதாவது தப்பு தப்பாக சொல்லிட்டு போயிடுவான். அப்புறம் நமக்கு மனசு ரொம்ப சங்கடப்பட ஆரம்பித்து விடும். சமயத்தில் இந்த குடுகுடுப்புக்காரன் சொல்லுவதெல்லாம் அப்படியே பழிச்சிடும்னு எங்கள் அம்மா சொல்வா. மங்களத்து மாமி ராஜியிடம் சொன்னாள். மாமிக்கு யாரையுமே சந்தேகிக்க தெரியாது. நல்லதையே நினைப்பாள், நல்லதையே செய்வாள், நல்லதையே பேசுவாள். அவ்வளோ ஒரு அப்பாவித்தனம், நல்ல மனுஷி. மாமிக்கும் அது போலவே நல்ல காலம் பிறந்து நல்லபடியாக அவர்கள் சந்தோஷமாக இருக்கணும் ராஜி மனதார வேண்டிக் கொண்டாள். நாட்கள் நகர்ந்தன. பத்மாவுக்கு அவளுடன் வேலை பார்க்கும் ஒரு நல்ல வரனாக அமைந்தது. புள்ளை வீட்டாருக்கு பெண்ணை பார்த்ததும் முழு திருப்தியாகிவிட்டது. புள்ளை வீட்டார் பெரிய இடம், அவர்கள் மனசும் விசாலம். அதனால் அவர்கள் செலவிலே வெகு விமர்சையாக படு அமர்க்கலமாக பத்மாவை கொத்தி கொண்டு போய் திருமணம் செய்து கொண்டு விட்டார்கள். பிரியமான தன் பெண்ணை பிரிய வேண்டி வருமே என்ற விசாரம் ஒரு பக்கம் இருந்தாலும் நல்ல இடமாக அமைந்ததில் மங்களத்து மாமிக்கும் இதில் மிகவும் மகிழ்ச்சி. பத்மாவும் அவள் கணவனும் ஒரு ஸ்பெஷல் ப்ராஜெக்ட் செய்ய அந்த கம்பெனியால் 2 ஆண்டுகள் ஒப்பந்தத்தில் அமெரிக்காவுக்கு அனுப்பி வைக்கப்பட்டனர். இதன் நடுவில் பத்மா கருவுற்று இருப்பதாக இனிய செய்தி வந்தது. மங்களத்து மாமி வீட்டில் புதிதாக telephone connection, computer connection, internet connection, web camera, mic, UPS என அனைத்து நவீன வசதிகளும் சம்மந்தி வீட்டாரால் செய்து தரப்பட்டது. விஷயம் தெரிந்த ராஜியால் அவைகள் கையாளப்பட்டு மங்களத்து மாமியால் தினமும் தன் பெண் பத்மாவையும் மாப்பிளையும் கேமரா மூலம் கம்ப்யூட்டர் திரையில் கண்டு களிக்கவும் மைக்கில் பேசி மகிழவும் முடிந்தது. சம்மந்தி வீட்டாரால் மங்களத்து மாமிக்கு பாஸ்போர்ட் வாங்க ஏற்பாடு செய்யப்பட்டது. வளகாப்பு சீமந்தம் எல்லாம் அமெரிக்காவிலேயாம். சம்மந்தி பேர்களுடன் மங்களத்து மாமியும் புறப்பட்டு போக வேண்டுமா? பிறகு பிரசவம் முடியும் வரை அங்கேயே இருக்க வேண்டுமா? பேரனையோ பேத்தியோ கொஞ்சி மகிழ வேண்டுமா? பத்மாவும் மாப்பிளையும் ப்ராஜெக்ட் முடிந்து திரும்பி வரும்போது அவர்கள் துணையுடன் ஊருக்கு திரும்ப வேண்டுமாம். அதற்கு தகுந்தாற்போல விசா ஏற்பாடுகள் செய்து கொண்டிருந்தார்களாம். இதை கேள்விப்பட்ட ராஜிக்கு மிகவும் வியப்பாகவும் சந்தோஷமாகவும் இருந்தது. அப்பாவியான இந்த மாமிக்கு அமெரிக்கா செல்லும் வாய்ப்பும் அதிர்ஷ்டமும் வாய்ந்துள்ளதை நினைத்து மிகவும் ஆச்சரியப்பட்டாள்.
மங்களத்து மாமி திரும்ப வரும் வரை மாமியின் வீடு, கம்ப்யூட்டர் முதலியன ராஜியின் முழு பொறுப்பில் விடப்பட்டன. மங்களத்து மாமியை விமானம் ஏற்றிவிட ராஜியும் விமான நிலையம் வரை போக காரில் ஏறிக்கொண்டாள். அவர்கள் கார் வீட்டை விட்டு புறப்பட்டதும் எதிரே நல்ல காலம் பொறுக்குது, நல்ல காலம் பொறுக்குது என்று கூறியபடி அதே குடுகுடுப்புக்காரன் வந்து கொண்டிருந்தான். மங்களத்து மாமி ராஜியை பார்த்து ஒருவித அர்த்த புஷ்டியுடன் சிரித்தாள். விமானம் மங்களத்து மாமியுடன் மங்களகரமாக பறக்கத் தொடங்கியது. மங்களத்து மாமியை பல பெரிய பெரிய பணக்காரர்கள் காரில் தேடி கொண்டு வந்தனர். மாமி இல்லாததை கேட்டதும் மயக்கம் போடாத குறையாக ஏமாற்றத்துடன் திரும்பி சென்றனர். மாமியின் சேவை அவர்களுக்கு உடனே தேவை போலும். அவரவர் வீட்டில் பலவித விழாக்கள், நிகழ்ச்சிகள், உபநயனம், நிச்சயதார்த்தம், பூப்பூ நீராட்டு விழா, கல்யாணம், வளகாப்பு, சீமந்தம், புண்ணியவாசனம், ஆயுஸ் ஹோமம், விருந்தினர் வருகை, திவசம், பெரிய காரியம் போன்றவைகள் போலும். அனுமாருக்கு வடமாலை சாத்தணும், பிள்ளையாருக்கு 1008 நெய் கொழுக்கட்டை படைக்கணும் என்று வேண்டிக் கொண்டு அவற்றை பொறுப்பாக செய்து தந்திட மங்களத்து மாமியை மலை போல் நம்பியிருந்தவர்கள் பாடு இப்போது திண்டாட்டமாகவே ஆகிவிட்டது. எல்லாரிடமும் இன்று பணம் உள்ளது, உடம்பில் பலம் இல்லை. தங்கள் வீட்டு காரியங்களை தாங்களே இழுத்து போட்டு செய்ய உடலும் உள்ளமும் ஒத்துழைப்பதில்லை. எதற்கு அடுத்தாலும் எப்போதும் கான்ட்ராக்ட் விட்டே பழக்கமாகிவிட்டது. மிக சாதாரண அன்றாட வீட்டு சமையலுக்கே ஆள் போட்டு பழகிவிட்டு விடுகின்றனர். பெரும்படியான விசேஷங்கள் என்றால் மிகவும் மலைப்பாகவும் அதர்மையாகவும் உள்ளது. அவர்களுக்கு உடம்பில் வலுமின்றி மனதில் தைரியமும் இன்றி மிகவும் கஷ்டப்படுகிறார்கள். ருசிக்கும் கைராசிக்கும் கை பக்குவத்திற்கும் நம் மங்களத்து மாமியை முழுமையாக நம்பியிருந்தவர்கள் அல்லவா இவர்கள். அதுவும் ஒரு சில வீட்டு பெண்மணிகளுக்கு அவர்கள் வீட்டு விசேஷ நாட்களை மடிசார் புடவை கட்டிவிடுவது கூட இந்த மங்களத்து மாமியின் வேலைதான் என்று ராஜி கேள்விப்பட்டிருந்தாள். ஒரு சில அவசர அறுவை சிகிச்சைகளுக்கு வெவ்வேறு நாடுகளிலிருந்து ஸ்பெஷலிஸ்ட் டாக்டர்களை உடனடியாக வரவழைப்பார்களே, அதுபோல இந்த பணக்காரர்களும் மங்களமாமியை அமெரிக்காவிலிருந்து அவசரமாக அழைத்து வந்து விடுவார்களோ என்ற பயம் ராஜிக்கு ஏற்பட்டது. தன் ஒரே பெண்ணுக்கு பிரசவ நேரத்தில் உதவிட வேண்டி ஒரு நிர்பந்தமாக அபூர்வமாக அமெரிக்கா சென்றுள்ள மாமி அங்கேயாவது சற்று நிம்மதியாக இருந்துவிட்டு வரட்டும் என எண்ணி மாமியின் தற்போதைய விலாசமோ தொலைபேசி எண்களோ மின்னஞ்சல் முகவரியோ யாருக்கு தராமல் இருந்துவிட்டாள் ராஜி. அமெரிக்காவிலிருந்து வந்த வீடியோ படங்கள் மங்களமாமி சுடிதார், நைட்டு என நவ நாகரிக உடைகள் அணிந்து கொண்டு மிகவும் அழகாக தோன்றினார்கள். பத்மாவிட மங்களமாமி மிகவும் அழகாகவும் இளமையாகவும் இருப்பது போல தோன்றியது ராஜிக்கு. அமெரிக்க அரசாங்கம் மட்டும் மங்களத்து மாமிக்கு கிரீன் கார்டு கொடுத்து அங்கேயே நிரந்தரமாக தங்க வைத்து கொண்டால் தன் கைராசியான ருசிமிக்க உணவுகள் தயாரிக்கும் தனி திறமையால் அமெரிக்க மக்களையும் அசத்தி மிக சுலபமாக கோடீஸ்வரி ஆகிவிடுவார்கள் என நினைத்து கொண்டாள் ராஜி.
அப்போது நல்ல சகுனம் போல் டெலிஃபோன் மணியும் ஒலித்தது. ராஜி ஃபோனை எடுத்து பேசுவதற்குள் வாசலில் நல்ல காலம் பிறக்குது, நல்ல காலம் பிறக்குது, நல்ல செய்தி வருது. மீண்டும் வாசலில் குடகுடுப்பைக்காரர் உடுக்க எடுத்தபடி நிற்கிறார். பத்மாவுக்கு அழகான ஆண் குழந்தை பிறந்திருப்பதாக மங்களது மாமியிடமிருந்துதான் டெலிஃபோன் வந்துள்ளது என்பதை சொல்லவும் வேண்டுமோ? இப்போ தான் என்னோடய சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் ஒவ்வொரு தடவை வீடியோ போடும்போதும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். Thanks for வாட்சிங்.